அரசியலுக்கு வருவார் என்று ரசிகர்களால் அதிகம் எதிர்பார்க்கப்பட்டு வந்த நடிகர் விஜய் ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் விதமாக இதோ அரசியலுக்கு வந்துவிட்டேன் என்று நேற்று அறிவித்துவிட்டார். 2009-ஆம் ஆண்டு தனது ரசிகர் மன்றத்தை விஜய் மக்கள் இயக்கமாக அவர் மாற்றினார். இயக்கத்திற்கு என தனி கொடியும் அறிமுகப்படுத்தப்பட்டது. இரத்த தானம், அன்னதானம், நலத்திட்ட உதவிகள் வழங்கும் பணி என மக்கள் நலப்பணிகள் மூலம் மெல்ல அரசியலில் காலடி எடுத்து வைக்க தொடங்கினார். வரும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் போட்டியிடுவதில்லை என்றும், எந்த கட்சிக்கும் நம் ஆதரவு இல்லை என்றும் பொதுக்குழு மற்றும் செயற்குழுவில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது என்பதையும் தாழ்மையுடன் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக, என்னை பொறுத்தவரையில் அரசியல் மற்றொரு தொழில் அல்ல, அது ஒரு புனிதமான மக்கள் பணி. அரசியலின் உயரம் மட்டுமல்ல, அதன் நீள அகலத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும். எம் முன்னோர் பலரிடமிருந்து பாடங்களை படித்து நீண்ட காலமாக என்னை அதற்கு தயார்படுத்தி மனதளவில் பக்குவப்படுத்தி கொண்டு வருகிறேன். எனவே அரசியல் எனக்கு பொழுதுபோக்கல்ல, அது என் ஆழமான வேட்கை. அதில் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளவே விரும்புகிறேன். என் சார்பில் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ள இன்னொரு திரைப்படம் சார்ந்த கடமைகளை கட்சி பணிகளுக்கு இடையூறு இல்லாத வகையில் முடித்துவிட்டு முழுமையாக மக்கள் சேவைக்காக அரசியலில் ஈடுபட உள்ளேன். அதுவே தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் செய்யும் நன்றி கடனாக கருதுகின்றேன்.